வணக்கம், நான் T R Karthik Madhavan, T R K astro channel அப்படிங்கிறதுலேருந்து நான் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம்னா வார ராசி பலன், குறிப்பாக மகரம் ராசிக்காரர்களுக்கான வார ராசி பலன். அதாவது பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் உள்ள ஒரு வாரத்திற்கான ராசி பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு மகர ராசிக்காரர்கள் பொறுத்தவரையிலும் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தன் மரியாதை, அதாவது தன்னோட மரியாதை எப்படி இருக்குது, தன்னோட பண வரவுகள் எப்படி இருக்குது, அதுக்கு குடும்ப முடிவுகள்லாம் எப்படி நம்ம செயல்பட போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த வாரம் முக்கியமாக அவங்களுக்கு செயல்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். தன் மரியாதை, பண விஷயம், குடும்ப முடிவுகள் இதெல்லாம் வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி செய்யறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது இந்த மகரம் ராசி பொறுத்தவரையில். மேலதிகாரிகள்லாம் உங்களை வந்து நம்பி ஒரு வேலை கொடுப்பாங்க. அந்த வேலையை நீங்கள் திறம்பட செஞ்சும் முடிப்பீங்க. அதுக்கான பாராட்டுகளும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுக்கு பொறுப்பும் கூடுதலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன்லேயோ இல்லை கவர்மெண்ட்டில் இல்லை காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ர கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறவங்க எல்லாம் ஒரு நல்ல பிளானிங்கோடு செயல்பட்டு ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய வாரம் தான் இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. இந்த வாரம் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது வந்து உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்க போகுது. நீங்கள் செய்கிற வேலையெல்லாம் இந்த வாரம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். பின்னாடி வந்து ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். அதே நேரத்தில் அவசரப்பட்டு அந்த ஒரு முடிவும் பண்ணிடாதீங்க. யாரையும் முழுசாக நம்பிடாதீங்க. நான் ஒரு ஒரு வேலை செய்கிறோம், இந்த வேலையை இவர் கையில் கொடுக்குறோம், செய்வாரா அப்படிங்கிறத வந்து நல்லா யோசனை பண்ணி முடிவு பண்ணி ஒருத்தர்கிட்ட வேலை கொடுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் பணம் நல்லா சேரும், அதில் வந்து எந்த ஒரு டவுட்டும் இல்லை. அது யோசனை பண்ணி இது எப்படி வரும் அப்படி வரும்னு பிளான் பண்ணி வைங்க. அது நல்லபடியாக அந்த வருமானம் வர்றதுக்கெல்லாம் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப வருமானமும் நிலையாக தான் இருக்கும். பழைய முயற்சியெல்லாம் நீங்கள் எது வச்சுருக்கீங்க அதுக்கான பலனெல்லாம் இந்த வாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஃபேமிலி எக்ஸ்பென்ஸ் சின்ன சின்னதாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். சொத்து தொடர்பான இல்லைன்னா வீடு தொடர்பான செலவுகள் சின்னதாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். தேவையற்ற செலவுகள் ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை தவிர்த்துக்கோங்க. உங்களோட சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும், இதை தவிர்த்தீங்கன்னா. குடும்ப உறவுகள் பொறுத்த வரைக்கும் உங்கள் கருத்து வந்து என்ன சொல்கிறீங்க அது வந்து முக்கியமாக இருக்கும். நீங்கள் சொல்கிறது வந்து எல்லோரும் ஏற்றுக்குவாங்க. அது ஒரு நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் உங்கள் ஃபேமிலி பொறுத்தவரையில். நீங்கள் எடுக்கிற முடிவுனால உங்கள் நீங்கள் உங்கள் பிரதானமாக இருக்கக்கூடிய ஒரு காலம் இந்த ஒரு வாரம் பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நல்ல ஒரு அப்கிரேட் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ உங்கள் கூட பழைய கருத்து வேறுபாடு இருந்தது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதெல்லாம் வந்து சரியாகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும் இந்த வாரம் பொறுத்தவரையில். எது இருந்தாலுமே கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருந்துக்கோங்க. உணர்ச்சி வலி உணர்ச்சியை வ வசப்படாமல் இருந்தீங்கனாலே உங்களை வந்து இன்னொருத்தவங்க தவறாக புரிஞ்சுக்கிறத வந்து குறைச்சிக்கலாம். அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு நிறைய பொறுப்பு கூடும். அது வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை பற்றி ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிக்கு உங்களுக்கு அந்த பொறுப்பு உணர்வு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது தேவையில்லாத பேர்டனோ அப்படின்னு நினைச்சாலும் கூட அது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். பாடி பொறுத்தவரையில் உங்களோட போன்லலாம் பார்த்தீங்கன்னா முழங்கால்லையோ இல்லை பல்லில் முதுகுலலாம் சின்னதாக சின்ன சின்ன பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது வந்து கால்சியம் குறைபாடுனால ஏற்படும். வாக்கிங் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், போதிய அளவுக்கு ரெஸ்ட் எடுங்க, அது வந்து கொஞ்சம் முக்கியம். டயர்டாகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் ஒர்க் பண்ணுங்கள். அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் இருக்கும். அது வந்து கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுங்கள். அது வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் தரும். பேலன்ஸ்டாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்கனாலே ஒரு நல்ல வளர்ச்சி இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சனிக்கிழமை வந்து சனி பகவான் எள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். உங்களோட பெரியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சர்வீஸ் செய்யுங்க. ஒரு அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட பெரியவங்களுக்கு செஞ்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். உங்களோட மனசு உறுதியாகும். உங்களுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன தடைகள்லேருந்து அது உங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் ஏற்படுத்தும். இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு பொறுப்பு அதிகமாக தேவை வந்து சேரும். இது வந்து செஞ்சுடு அதை செஞ்சுடு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அதிகமாக வரும். நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க. தைரியமாக செய்யுங்க, எந்த ஒரு குறைவும் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. பணநிலை பொறுத்த வரைக்கும் மெதுவாக உங்களுக்கு மேம்பாடாகும், அதில் எந்த குறையும் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. குடும்ப முடிவுகள் கூட இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நல்ல முடிவெல்லாம் எடுப்பீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு லாங் ஸ்டாண்டிங்க்கான ஒரு வளர்ச்சிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அடித்தளமாக இருக்கும் இந்த வாரம் பொறுத்த வரையில். அதுதான் நான் இந்த வா வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சேன் மகர ராசிக்காரர்களுக்கு. ரொம்ப நன்றி பொறுமையாக இதை நீங்கள் கேட்டதற்கு. இதை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணி கொடுங்க, அது எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். மீண்டும் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நான் வார ராசி பலன் நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.